நடிகை பாவனா வந்துட்டு சில நாட்களுக்கு முன்னாடி தன்னுடைய சொந்த காரிலேயே கடத்தப்பட்டு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளானாங்க அப்படின்ற விஷயம் மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்ல, தற்போது சினிமா துறையை சார்ந்த அனைவரும் வந்துட்டு இரவு நேரத்துல வந்துட்டு கார்ல பயணிப்பதை வந்துட்டு தவிர்த்து வந்துட்டு இருக்காங்க. மேலும் சினிமா துறையை சேர்ந்த நடிகைகள் அனைவருமே வந்துட்டு இது குறித்து மிகவும் அச்சப்பட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லணும்னா பாத்துக்கோங்க. மேலும் வந்துட்டு பாவனாவுக்கு ஆதரவாக பல பேர் வந்துட்டு தற்போது போர்க்குடியை தூக்கி வந்துட்டு இருக்காங்க. சரி, ஓகே, இதெல்லாம் வந்துட்டு ஒரு பக்கம் இருந்துட்டு இருந்தாலும் தற்போது அனைத்து நடிகைகளும் தன் மனம் விட்டு வந்துட்டு பல குற்றங்களை வந்துட்டு தற்போது பதிவு செய்து வந்துட்டு இருக்காங்க. அதாவது நடிகை வரலட்சுமி வந்துட்டு இதே மாதிரி வந்துட்டு ஒருவரால் நான் வந்துட்டு பாலியல் கொடுமைகளுக்கு ஆளாக்கப்பட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மேலும் பல நடிகைகள் வந்துட்டு இதே போன்று எனக்கும் வந்துட்டு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தங்களுடைய மனம் திறந்து தற்போதுதான் வந்துட்டு சொல்லி வந்துட்டு இருக்காங்க. இதை தொடர்ந்து ஒரு பிரபல நடிகை, அதாவது ரெஜினா, அவங்க வந்துட்டு முதல் முதல்ல நம்மளுடைய சிவகார்த்திகேயன் கூட கேடி பில்லா கில்லாடி ரங்கா படத்துல வந்துட்டு ஜோடியா நடிச்சிருந்தாங்கன்னா பாத்துக்கோங்க. மேலும் வந்துட்டு அவங்க தெலுங்குல பல படங்கள் நடிச்சு வந்துட்டு இருக்காங்க. தற்போது அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நான் முதல் முதல்ல வந்துட்டு படம் நடிக்க வரும்போது கூட வந்துட்டு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போக முடியுமா அப்படின்னு சொல்லி என்ன கேட்டாங்க. சினிமாவில் வந்தா கண்டிப்பா வந்துட்டு அப்படி இப்படின்னு அட்ஜஸ்ட் பண்ணி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் என்ன வந்துட்டு சினிமாவுக்கு அனுப்பிச்சு வச்சாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. பாவனா பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட பிறகு அனைவருமே வந்துட்டு தன்னுடைய கருத்துக்களை வந்துட்டு பதிவு செஞ்சு தான் வந்துட்டு இருக்காங்க. மேலும் ஒரு பிரபல நடிகையே வந்துட்டு அப்படி இப்படி சினிமாவில் வந்தா இருக்கதான் ஆகணும் அப்படின்னு சொல்றது வந்துட்டு மிகவும் வேதனைக்குரிய விஷயமாகவே கருதப்பட்டு வந்துட்டு இருக்கு. மேலும் இது குறித்து பல இயக்குநர்கள் பெயரும் பல தயாரிப்பாளர்கள் பெயரும் வந்துட்டு அடிபட்டு வந்துட்டு இருக்கு. இதுவரை வந்துட்டு சினிமா துறை ஒரு பொழுதுபோக்கு துறையாக மட்டுமே வந்துட்டு மக்களால் பார்க்கப்பட்டு வந்துச்சு. ஆனா நடிகை பாவனாவோட கடத்தல் சம்பவம், அதுக்கப்புறமா வந்துட்டு அவங்க பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான சம்பவத்துக்கு அப்புறமா வந்துட்டு இத்தனை நடிகர்கள் வந்துட்டு தன்னுக்கு நடந்த பாலியல் வன்கொடுமைகளையும் துறையத்தையும் கூறும்போது அனைவருமே வந்துட்டு சினிமா துறையை தற்போது ஒரு சாபத்துறையாகவே வந்துட்டு பார்த்துட்டு இருக்காங்கன்னா பார்த்துக்கோங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.